ஜனாதிபதி வேட்பாளரிடத்திலே 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறது. அந்த கோரிக்கையிலே ஒரு முதன்மையான கோரிக்கை தான் இந்த புத்தள அரச வைத்தியசாலையை தரம் உயர்த்தி எல்லா வசதிகளோடும் எல்லா வாய்ப்புகளோடும் இந்த வைத்தியசாலையை இந்த மக்களுக்கு, இந்த மாவட்ட மக்களுக்கான ஒரு தரமான வைத்தியசாலையாக ஆக்க வேண்டும் என்று இந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்தி அபிவிருத்தி செய்ய கட்சி தயாராக இருக்கிறது. உப்பு தொழிலை மையமாக கொண்ட இந்த புத்தள உப்பு உற்பத்தியாளர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இலங்கை மக்கள் காங்கிரஸ் திட்டம் வைத்திருக்கிறது. இங்கு வாழுகின்ற மீனவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு இலங்கை மக்கள் காங்கிரஸ் திட்டம் இருக்கிறது. இங்கு வாழுகின்ற விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு திட்டம் இருக்கிறது.
10 நிபந்தனைகளை முன்வைத்து நாங்கள் ஆதரவு அளிக்க போகிறோம்னு சொல்றார். அதுல அவர் ஒன்று சொல்ற ஒரு விஷயம், புத்தளத்தினுடைய வைத்தியசாலையை தரம் உயர்த்தி தருவேன் இந்த தேர்தலுக்கு பிறகு, அதனை நாங்கள் ஒரு நிபந்தனையாக சொல்ல போறோம். வெட்கமாக இருக்கிறது. நான் 2020ஆம் ஆண்டு தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினரானவர். பொத்துவில் வைத்தியசாலை டைப் பி ஆக இருந்த வைத்தியசாலை, ஆதார வைத்தியசாலையை நான் டைப் ஏ ஆக மாற்றினேன். டைப் ஏ ஆக இருந்த வைத்தியசாலையை மத்திய அரசாங்கத்தோடு இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. மத்திய அரசாங்கத்தோடும் இணைத்து முடித்தாகிவிட்டு. ஆக இந்த 4 வருஷம் இதுல கொரோனா இருந்தது, லாக்டவுன் இருந்தது, இதுல எவ்வளவு பொருளாதார பிரச்சனை, இந்த நெருக்கடிகளுக்குள்ளும் டைப் பி ஆக இருந்த ஒரு வைத்தியசாலையை டைப் ஏ ஆகவும் மத்திய அரசுக்கும் என்னுடைய ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக என்னால் முடியும் என்றால் 20-25 வருஷம் புத்தளம் மாவட்டத்தில் அரசியல் செய்கிற உங்களுக்கு அந்த வைத்தியசாலையை நீங்கள் தரம் உயர்த்துறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஜனாதிபதி எலெக்ஷன் தான் தேவை உங்களுக்கு. அதைத்தானே நீங்க டிமாண்டா வைக்கிற, வெக்கமா இல்லையா? எனவே மக்களை பேக்காட்டுற விதமா நாங்கள் அந்த நிபந்தனை, இந்த நீங்க சொன்னது போல தான் பொக்கெட்டுக்குள்ள என்ன வச்சிருக்கிற வெளியே சொல்ல சொல்லுங்க.